இப்படி ஒரு சினிமா பின்புலம் கொண்ட குடும்பமாக இருந்தாலும் வரலட்சுமியுடைய திருமணம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான நிலையில தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ varalakshmi sarathkumar அவர்களுக்கு முப்பத்தி எட்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி ஒன்பது வயது ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பாத்தீங்கன்னா திருமணமும் வந்து ஜூலை ரெண்டாம் தேதி நாளைக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் முன்வைக்கப்பட்டு இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் Thailand ல திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. சினிமானாலே கிசுகிசுக்கள் நிறைந்த துறை, கவர்ச்சி நிறைந்த துறை, அழகு சார்ந்த ஒரு துறை அப்படிங்கிறனால இந்த பக்கம் பல விமர்சனங்களும் கேள்விகளும் முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. விமர்சனங்கள் கேள்விகள் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், varalakshmi sarathkumar அவர்களை மேரேஜ் பண்ணக்கூடியவர் அவருடைய கடந்த கால வாழ்க்கை, varalakshmi sarathkumar அவருடைய கடந்த கால வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பல்வேறு நிகழ்வுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் சரத்குமாருடைய முதல் மகள் அப்படிங்கிறதை கடந்து ராதிகா அவர்கள் தன்னுடைய மகள் போல இந்த நிகழ்ச்சியை எடுத்து செல்லக்கூடிய விஷயம்னா பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்க முடியும். அதே நேரத்துல கணவருக்கு இரண்டாவது முறை திருமணம் செய்யப்பட்டாலும் அவருடைய மகளுடைய ஒரு நிகழ்ச்சி திருமணம் அப்படிங்கும்போது சாயா தேவி அவர்களும் வந்து இங்க கலந்துக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அதாவது வரலட்சுமிக்கு திருமணம் ஆக போறது அப்படிங்கிற நிலையில பல பேரை பொறுத்த வரைக்கும் விஷால் வரலட்சுமி கடந்த கால நிகழ்வுகளை பேசிக்கிட்டு இருக்காங்க, யூடியூப் போன்ற சோசியல் மீடியாக்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வரலட்சுமிக்கும் விஷாலுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் இருந்ததா அல்லது இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயத்தை நாம பார்த்தோம் அப்படின்னா Thailand ல வந்து சச்சிதேவுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய அளவுல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. இந்த அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா அப்போ Thailand ல இன்வெஸ்ட்மெண்ட் அதிக அளவுல இருக்கிறதுனால இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் Thailand லயே நடத்தலாம். திருமணத்தை Thailand ல ஒரு பிரம்மாண்டமான அடிப்படையில ஒரு திருமணத்தை அங்க நடத்திட்டு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு நெல்லை சிவா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ராபின், நல்லா இருக்கேன்.
சார், சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நடிகர் வரலட்சுமி அவர்களுடைய திருமணம் தான் இப்போ ரொம்ப பேசும் பொருளாக போயிட்டுருக்கு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருமணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. Thailand இல் நடக்க போகுது நாளைக்கு. இவர்களுடைய திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நடிகைகள் அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. அவர்களுடைய வயசு ப வயசு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதே பல நடிகைகளுக்கு, அதாவது சினிமாவில் மிகப்பெரிய அளவில் லீடிங்காக பீக்கில் இருந்தாலும் பல வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயத்தோடு தான் சென்றுகிட்டு இருக்கும். இப்போ நாம சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் திரிசா அவர்களுக்கு திருமணமே ஆகலை ஒரு பக்கம். நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் அவர் திருமணம் செய்த வயது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் அதே போல் தான் வந்து varalakshmi sarathkumar அவர்களை எடுத்துக்கிட்டாலும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து சினிமாவில் பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. சினிமா பின்புலம் கொண்ட ஒரு ஃபேமிலி. சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலகட்டத்திலேயே சினிமாக்குள்ளே வந்துட்டாங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக, சுப்ரீம் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராதிகா அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரத்குமாருக்கு முந்தைய நிலையிலேயே சினிமாக்குள்ளே என்ட்ராகிட்டாங்க.
இப்படி ஒரு சினிமா பின்புலம் கொண்ட குடும்பமாக இருந்தாலும் வரலட்சுமியுடைய திருமணம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான நிலையில தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ varalakshmi sarathkumar அவர்களுக்கு முப்பத்தி எட்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி ஒன்பது வயது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நடிகைகளை பொறுத்த வரைக்கும் எப்போ திருமணம் ஆக போகிறது அப்படின்னு சொல்லி மீடியாக்களும் சரி, சினிமாவில் பயணிக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் சரி, சினிமா விமர்சகர்களும் சரி கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அவர்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் வந்து மார்ச் மாதம் நடந்துச்சு. இந்த நிச்சயதார்த்தத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு தான் இந்த ஒரு நிச்சயதார்த்தம் நடக்குது. எங்கேயுமே எந்த ஒரு தகவலும் ஊடகங்களுக்கு கசிய விடாமல் என்கேஜ்மெண்ட் முடிந்த பிறகுதான் இந்த என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி varalakshmi sarathkumar அவர்களே அவருடைய Instagram பக்கத்தில் போட்டோக்களை போடுறாங்க. அதன் பிறகுதான் ஸோ வரலட்சுமிக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, அப்போ மேரேஜ் எப்போ அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே முன்வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருமணமும் வந்து ஜூலை ரெண்டாம் தேதி நாளைக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் முன்வைக்கப்பட்டு இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் Thailand இல் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வரலட்சுமி அவருடைய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாக்களில் அங்கு நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று ஜூன் முப்பதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் இந்த மெஹந்தி ஃபங்க்ஷனை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த வீடியோக்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் வலம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் varalakshmi sarathkumar அவர்களுடைய திருமணத்துக்கு பாராட்டுதல்கள் குவிந்துகிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல சினிமானாலே கிசுகிசுக்கள் நிறைந்த துறை, கவர்ச்சி நிறைந்த துறை, அழகு சார்ந்த ஒரு துறை அப்படிங்கிறனால இந்த பக்கம் பல விமர்சனங்களும் கேள்விகளும் முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. விமர்சனங்கள் கேள்விகள் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், varalakshmi sarathkumar அவர்களை மேரேஜ் பண்ணக்கூடியவர் அவருடைய கடந்த கால வாழ்க்கை, varalakshmi sarathkumar அவருடைய கடந்த கால வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பல்வேறு நிகழ்வுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். என்ன காரணம் அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டாராக வலம் வர்றாங்க. ஒரு ஸ்டாராக வரக்கூடியவர்களை சுற்றித்தான் ஊடகங்களுடைய பார்வையும் சரி, இன்றைய காலகட்டத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய சமூக ஊடகங்களுடைய பார்வையும் சரி, மக்களுடைய பார்வையும் சரி, இதன் மூலமாக அவர்கள் மீது இருந்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா varalakshmi sarathkumar அவர்களுடைய இந்த திருமணம், நாளை நடைபெறக்கூடிய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு சினிமாவில் சிறு வயதிலிருந்தே சினிமாவில் பயணிக்கக்கூடிய நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் அப்படிங்கிற நிலையில போய்கிட்டு இருக்கு இருந்து.
இந்த திருமணம் வந்து மிக பிரம்மாண்டமா எல்லா இடத்துலயுமே சொல்றாங்க, இது பயங்கரமான செலவுல நடத்துறாங்க அப்படின்றாங்க. இந்த பிரம்மாண்டத்திற்கான பின்னணி என்ன சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போலதான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா பின்புலம் கொண்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தது சார்ந்தவர் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தவர். அதாவது சினிமாவில் வில்லனாக அறிமுகமாகி தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களை கொடுத்து மக்கள் மத்தியில தனக்கென்று ஒரு ரசிகர்களை உருவாக்கி இருந்தார். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில சரத்குமாருடைய இந்த சினிமா துறையில அவர் வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து அரசியல்ல பயணம் செய்யக்கூடிய நிலை இருந்தாலும், நாம தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து ரெண்டாயிரம் காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி படங்கள் எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்தவர். அதே நேரத்தில் இன்னைக்கு சரத்குமாருக்கு வந்து அறுபத்தி ஒன்பது வயசு எழுபது வயசு ஆக போகுது. ஆனா அறுபத்தி ஒன்பது வயது வயது உள்ள ஒரு நபராக அவர் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காரா? கிடையாது. அவருடைய உடல் அமைப்பை கட்டமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவர் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுன்னு சொல்லக்கூடிய அளவில் தான் உடலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சராசரி மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது வந்தாலே முதுமை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது இன்னைக்கும் சரத்குமார் அவர்கள் ஒரு ஹீரோவாக தான் வலம் வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பின்புலம் கொண்ட சினிமாவில் பின்புலம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சரத்குமார் அவர்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாண்டமாக தானே நடைபெறும். என்னன்னா ஏற்கனவே ஒரு ஸ்டார் நடிகைகள் ஒரு நடிகை துறையில் இருக்காங்க, சினிமா துறையில் இருக்காங்க. சரத்குமார் அவர்களுக்கு நடக்கக்கூடிய முதல் நிகழ்ச்சியே இதுதானே, அவருடைய குடும்பத்துல நடக்கக்கூடிய முதல் நிகழ்ச்சி. இப்போ ராதிகாவுடைய மகள் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி சரத்குமார் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது நடக்கக்கூடிய ஒரு முதல் நிகழ்வு. அதே நேரத்துல ராதிகா அவர்களும் சின்ன திரையில, அதாவது ஒரு காலகட்டத்தில் ஹீரோயினாக வலம் வந்தாங்க, பெரிய அளவில் இருந்தாங்க. இப்போ சின்ன திரையிலையும் மிகப்பெரிய ஒரு கோல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் பல்வேறு சினிமா தொடர்புகளையும் இருந்துட்டு இருக்காங்க. சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்லையும் பயணம் செய்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகையுடைய திருமணம் அப்படிங்கும் போது மிகப்பெரிய அளவில் தான் கொண்டாடுவாங்க. இப்போ நயன்தாரா அவர்களுடைய திருமணம் எப்படி கொண்டாடினாங்க? அவர்களுடைய அந்த திருமணத்தை ஒரு டெலிகாஸ்ட் பண்ற பண்ணுவதற்கே இருபத்தைந்து கோடி அப்படின்னு சொல்லி நெட்ஃபிளிக்ஸுக்கு பேசி கொடுத்த தகவல்கள் எல்லாமே நமக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு பிரமாண்டமாக நடத்தப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இத்தனை ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம், சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணம், இந்த அடிப்படையில் ஒரு பிரமாண்டமான அடிப்படையில் மகளுடைய ஒரு நிகழ்ச்சியை திருமணத்தை நடத்த வேண்டும் அப்படிங்கிற நிலையில தான் இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னா கடன் உடனே வாங்கி பெரிய அளவில் பண்ணுவாங்க. சாதாரண சாமானியனே அப்படி பண்ணும்போது அப்போ இவங்க ஒரு ஸ்டாராக இருந்தவங்க, அப்போ பப்ளிசிட்டி இன்னும் தேவை, பெரிய அளவில் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இன்விடேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் ஒவ்வொரு கட்சி தலைவர்களுக்கு பலவருக்கு கொடுத்திருக்காங்க. டெல்லி வரை சென்று அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், அதை தாண்டி மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களையும் நேரில் சந்திச்சு இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க. சினிமா துறையிலையும் கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய், அஜித் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டார்களுக்கும். இதை தாண்டி varalakshmi sarathkumar அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லி பல மொழி படங்கள்ல நடிச்சவங்க. அப்போ அங்கங்க இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள் நடிகைகளுக்கு எல்லாமே இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பிரதமர் வரைக்கும் இன்விடேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ பெரிய அளவுல பிரமாண்டமாக நடத்தப்பட வேண்டும் இல்லையா?
ஆமா.
அப்போ பிரமாண்டம் வந்து கண்டிப்பா அங்க இருக்கத்தான் செய்யும். இருக்க வேண்டியது வந்து சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு அவசியமான ஒரு விஷயமா தான் நாம பார்க்க முடியும்.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார், இப்போவும் சரத்குமார் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்காரு பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு. டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து மெஹந்தி ஃபங்க்ஷனில் கூட டான்ஸ் ஆடி இருந்ததை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அவங்க கூட பார்த்தீங்கன்னா ராதிகா, அப்புறம் அவங்களுடைய முத முதல் மகள் ரயானி அவர்களும் இருந்தாங்க. அப்புறம் சாயாதேவி முக்கியமாக இருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு ஒன்று கூடிய திருமணம் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா. என்ன காரணம் அப்படின்னா இப்போ சாயாதேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல தான் அவங்களுடைய இன்டர்வியூ பேட்டி ஒன்று நான் படிக்கிறேன். அப்போ அதுல அவங்க பேசுறாங்க, விவாகரத்து அப்படிங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்க சரத்குமாரை விவாகரத்து பண்ணி தான் வெளியே சென்றிருக்காங்க ரெண்டு பேருக்கும் இடையில. ஸோ அப்போ கொடுமையான விஷயம் அப்படிங்கிற கருத்துக்களையும் அந்த இன்டர்வியூல முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் எந்த துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அவருடைய மகன் மகளுக்கு திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு வழி வந்து பேரண்ட்ஸுக்கு இருந்துகிட்டே தானே இருக்கும். அப்போ சாயாதேவியை பொறுத்த வரைக்கும் வரலட்சுமி அவர்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. ஏன்னா வரலட்சுமி முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது வயசு ஆகுது.
அப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் காசு பணம் செல்வாக்கு புகழ் இருந்தாலும் அப்போ மகளுக்கு திருமணம் ஆகல, அப்போ எங்க எப்போ ஆக போகுது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதே போல தான் சரத்குமார் அவர்களுக்கும் ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இவ்வளவு சம்பாதிச்சாலும் இந்த அளவுல புகழோடி இருந்தாலும் மகளுடைய திருமணம் கேள்விக்குறியா இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த varalakshmi sarathkumar அவருடைய திருமண நிகழ்வின் மூலமாக குடும்பங்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சிருக்காங்க. சாயாதேவியும் அதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ மகளுடைய திருமணம் அப்படிங்கிற அடிப்படையில சரத்குமார், ராதிகா, சாயாதேவி எல்லாருமே நின்று எடுக்கக்கூடிய போட்டோக்கள். இதை தாண்டி அங்க வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார், ராதிகா, சாயாதேவியை பொறுத்த வரைக்கும் மெஹந்தி கைகள் எல்லாம் போட்டு வீடியோல நின்று டான்ஸ் ஆடுறாங்க.
ஆமா ஆமா.
பாத்தீங்கன்னா ராதிகா வந்து டான்ஸ் ஆடுறாங்க, சரத்குமார் ஆடுறாங்க, ராதிகாவுடைய மகள் ராணே அவர்கள் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருநாள். பாத்தீங்கன்னா இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி அவர்கள் சரத்குமாருடைய முதல் மகள் அப்படிங்கிறதை கடந்து ராதிகா அவர்கள் தன்னுடைய மகள் போல இந்த நிகழ்ச்சியை எடுத்து செல்லக்கூடிய விஷயம்னா பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்க முடியும். அதே நேரத்துல கணவருக்கு ரெண்டாவது முறை திருமணம் செய்யப்பட்டாலும் அவருடைய மகளுடைய ஒரு நிகழ்ச்சி திருமணம் அப்படிங்கும்போது சாயாதேவி அவர்களும் வந்து இங்க கலந்துக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்கக்கூடாத கசப்பான விஷயங்கள் நடந்தாலும் அதை தாண்டி ஒரு நிகழ்ச்சியில எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஒரு சிலர் வேணும்னா விமர்சனங்களை முன்வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில சகதி தூக்கி வாரினாலும் அதை தாண்டி தான் நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை இதுல இருந்துட்டு இருக்கு.
ஓகே, அதே நீங்க ப்ரீவியஸா இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க சார், இந்த மாதிரி வரலட்சுமி சைடில் அவங்களுடைய பேக் ஸ்டோரி என்ன, அவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ ஆகிட்டே இருக்குன்னு சொன்னீங்க. அதே போல தான் விஷால் அவர்கள் இதுக்கு எப்படி சார் ரியாக்ட் பண்ணியிருப்பாரு?
அப்போ விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த என்கேஜ்மெண்ட் முடிந்த உடனேயே அவர் varalakshmi sarathkumar அவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தியை போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து திருமண வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த டைம்ல, அதாவது வரலட்சுமிக்கு திருமணம் ஆக போறது அப்படிங்கிற நிலையில பல பேரை பொறுத்த வரைக்கும் விஷால் வரலட்சுமி கடந்த கால நிகழ்வுகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் போன்ற சோசியல் மீடியாக்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து வரலட்சுமிக்கும் விஷாலுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் இருந்ததா அல்லது இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயத்தை நாம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கடந்த காலம் அப்படிங்கிற பக்கங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். சா சாதாரண மக்கள் மத்தியிலையும் சரி, மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக, ஏன்னா யாராக இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான், எல்லாருக்குமே பல பக்கங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ சாதாரண மக்களுடைய பக்கங்கள் வெளியே தெரியாமலே போய்கிட்டு இருக்கும். இல்லை ஒரு நாலு பேரோட நான்கு சுவற்றுக்கு இடையில அல்லது நாலு பேரோட அந்த நிகழ்வுகள் வந்து முடிவடைந்து விடும். ஆனா வந்து ஒரு ஸ்டார் அப்படின்னு வரும்போது அவர்களுடைய அவங்க என்ன பண்ணினாலுமே அது மிகப்பெரிய ஒரு சாதாரண ஒரு விஷயம் கூட ஊதி பெருசாக்கப்பட்டு ஊடகங்கள் வாயிலாக மக்கள் மத்தியில பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில கூட அந்த செய்திகள் செல்லும். அப்போ கடந்த காலத்துல வரலட்சுமி விஷால் அவர்களிடையில ஒரு காதல் இருந்தது, ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னாலும் அது கடந்த கால நிகழ்வு. எல்லாருக்கும் அப்படி கடந்த காலம் இருந்துச்சோ அதே போல கடந்த கால நிகழ்வு. அதை கடந்து வந்து இப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள என்கேஜ்மெண்ட் முடிந்து நாளை திருமணம் அப்படிங்கிற நிலையில சென்றுகிட்டு இருக்காங்க. விஷால் அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி அவர்கள் திருமணம் செய்யக்கூடிய சச்சிதேவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் ஆனவர்.
கவிதா சச்சிதேவ் அப்படிங்கிற மனைவி, அவங்களும் மாடல் தான், இவங்களும் வரலட்சுமியும் மாடல் தான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் மேரேஜ் ஆகுது. இப்போ வந்து ஒரு பதினைந்து வயதுல காசா சச்சிவ்னு சொல்லி ஒரு மகள் இருக்காங்க. ஸோ அந்த லெவலில் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அவருடைய நிக்கோலாய் சச்சேவுடைய ஏஜ் எடுத்துக்கிட்டாலும் அவருக்கும் நாற்பத்தி ஒரு வயசு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிறாங்க. வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது வயசு அந்த லெவலில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து டைவர்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிவோர்ஸ் செய்த பிறகு திருமணம் பண்ணா அவருடைய வாழ்க்கை சென்றுட்டு இருக்கு. இப்போ வரலட்சுமியை திருமணம் செய்கிறாங்க. வரலட்சுமியும் இவரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே சினிமா துறை சார்ந்து பயணிக்கும் போது அறிமுகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மும்பையில் வந்து கேலரி செவன் அப்படிங்கிறது சச்சிதேவுடைய மெயின் பிஸ்னஸ், அதாவது ஆர்ட் கேலரி பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மும்பையில் மட்டும்தானா அப்படின்னா ஸ்ரீலங்கா, thailand போன்ற நாடுகள்லையும் இவருடைய பிஸ்னஸ் பெரிய அளவில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனா இருந்துட்டு இருக்காங்க. சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில கோல வச்சக்கூடிய ஐஸ்வர்யா ராயில இருந்து பல நடிகர்கள் நடிகைகள் வரைக்கும் இவருக்கு தனிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. தனிப்பட்ட முறையிலன்னா பழக்க வழக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்தி சினிமாவிலையும் இவருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பிசினஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் வரலட்சுமிக்கு இவங்க அறிமுகமாகறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு நட்பு தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நட்பு தான் தற்போதைய நிலையில ஒரு காதலாகி திருமணம் அப்படிங்கிற நிலையை எட்டி இருக்கு அப்படிங்கிற தகவல்களும் ஸோ நம்ம மீடியாக்கள்ல, நார்த்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல பார்க்கும்போது இந்த தகவல்களும் வந்துட்டு தான் இருக்கு.
இந்த பிரம்மாண்டமான திருமணம் வந்து நாளைக்கு Thailand ல நடக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. எதற்காக Thailand ஐ சூஸ் பண்ணியிருக்காங்க சார்?
அதாவது thailand அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இப்போ ராதிகா அவர்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், அவருடைய பூர்வீகம் வந்து ஸ்ரீலங்கா, கொழும்புல தான் அவங்க பிறக்கிறாங்க. அவருடைய தந்தை ராதாரவி நம்ம இந்தியாவை சார்ந்தவர், தமிழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவருடைய அம்மா வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ராதிகாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் thailand வரைக்கும் இருக்கிறதா தான் செய்திகள் தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாவதாக அவர் மேரேஜ் பண்ண ரிச்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிச்சர்ட்டுக்கு வந்து ஸ்ரீலங்கா, thailand போன்ற thailand, இந்தியா அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ்ல இருந்துட்டு இருந்தாங்க. அதே போல அந்த காலகட்டத்திலேயே ராதிகா அவர்களும் thailand, ஸ்ரீலங்கா அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஒரு சில பிஸ்னஸ்களில் ஈடுபட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவல்களும் இருந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இப்போ சச்சிதேவ் அவர்கள், nicholai sachdev அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆர்ட் கேலரியை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, thailand போன்ற நாடுகளில், Thailand ல வந்து சச்சிதேவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. இந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அப்போ Thailand ல இன்வெஸ்ட்மெண்ட் அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் Thailand லயே நடத்தலாம். திருமணத்தை Thailand ல ஒரு பிரம்மாண்டமான அடிப்படையில் ஒரு திருமணத்தை அங்கே நடத்திட்டு ரிசப்ஷனை வந்து நம்ம சென்னையில வச்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அப்போ இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாண்டமான பல கோடிகள் கொட்டி பெரிய அளவுல நடக்கக்கூடிய ஒரு திருமணமாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இங்கே இருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா வரலட்சுமியுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே இங்கே இருந்து Thailand க்கு செல்ல வேண்டி இருக்கிறது. அதே போல மும்பையில இருந்து சச்சிதேவோட அவர்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாமே மும்பைக்கு, Thailand க்கு செல்ல வேண்டியிருக்கு. Thailand ல சந்தித்து அங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிற அடிப்படையில கட்டமைச்சிருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா எத்தனை கோடிகள் செலவாகும், நூற்றுக்கணக்கான கோடிகள் இதுக்கே வந்து இந்த திருமணத்துக்கு சென்று வருவதற்கே மிகப்பெரிய அளவில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான திருமணம் அங்கே நடத்தி முடிச்சு விட்டு ரிசப்ஷன் இங்கே சென்னையில் வைக்க போறாங்க. சென்னையில் வைக்கக்கூடிய ரிசப்ஷன்ல தான் அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள் எல்லாமே கலந்துக்க போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் வந்து சாதாரணமாக கிடையாது, பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் தான் இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிரம்மாண்டமான திருமணமாகத்தான் இந்த வரலட்சுமி அவருடைய திருமணம் அமைய போகுது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னது போலதான் நயன்தாராவுடைய திருமணம் கல்யாணம் இதை வந்து டிஜிட்டல் வந்து நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருந்தாங்க.
ஆமா, டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு வாங்கியிருந்தாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி அவர்களுடைய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது வாங்கியிருக்காங்களா அப்படின்னு தகவல்கள் எதுவுமே வெளியில இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னா பிரதமர் மோடியில இருந்து அவரோடு நடித்த பல மாநில சூப்பர் ஸ்டார்கள், பல நடிகர்கள் எல்லாருமே வர போறாங்க. அப்ப இதை வந்து ஒரு டிஜிட்டல்ல டெலிகாஸ்ட் பண்றாங்கன்னா இதன் மூலமாக பல கோடி ரூபாயை வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இப்போ நெட்ஃபிளிக்ஸ் நயன்தாராவை அப்ரோச் பண்ணி வாங்கியது போல வரலட்சுமியுடைய திருமணமும் டெலிகாஸ்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் அபிஷியலா அதிகாரப்பூர்வமா எதுவுமே தெரிவிக்காம இருக்காங்க. அப்ப இங்க சென்னையில ரிசப்ஷன் நடக்கும்போது அது ரிசப்ஷன் வந்து யார் வாங்கியிருக்காங்க, அல்ல Thailand ல நடக்கக்கூடியதை யாராவது வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறதும் இனி வரக்கூடிய நாட்கள்ல டெலிகா அந்த திருமணம் நடக்கும்போது ரிசப்ஷன் நடக்கும்போது தெரிய வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், nicholai sachdev அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. இவங்களை சூஸ் பண்ணதை இவங்களை எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க வரலட்சுமி அவர்கள்?
இல்லை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசு ஆகுது. அதே நேரத்தில் வந்து நிக்கோலாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஒரு வயது. அந்த பதினைந்து வயதுல ஒரு பொண்ணு இருந்தாலும் அவருடைய வயசு நாற்பத்தி ஒரு வயசு தான். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னது போல தான் சரத்குமார் எப்படி பாடியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரோ அதே போல தான் நிக்கோலாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மெயின்டைன் எனர்ஜெட்டிக்காக ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடிய இதாக இருந்துகிட்டு இருக்காங்க.
பாடி பில்டர் தான் இருக்காரு.
ஸோ அது ஒன்று. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு விஷயமே கிடையாது இல்லையா? சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே எல்லாருமே ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இதுவும் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான். அது வந்து முறைப்படி நடைபெறுகிறதா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்போ நிக்கோலாய் அவர்களை பொறுத்தவரைக்கும் கவிதா சச்சேவ் அவர்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு ஐந்தாண்டு காலமாக அவருடைய மகள் இவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஐந்தாண்டில் கழித்த நிலையில முறைப்படி டைவர்ஸ் செய்யப்பட்டு ஐந்தாண்டில் கழித்த நிலையில தான் இப்போ மேரேஜ் பண்றாங்க. அப்போ இங்கே சரத்குமாருடைய இதை எடுத்துக்கிட்டாலும் அவரும் ஏற்கனவே டைவர்ஸ் பண்ணி சாயாதேவியை டைவர்ஸ் பண்ணி திருமணம் பண்ணாங்க. ராதிகா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து பிரதாப் போத்தன், ரிச்சர்ட், அதற்கடுத்து நல்ல சரத்குமார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே டைவர்ஸ் பண்ணி திருமணம் செய்தவங்க தான். ராதிகா அவர்கள் சரத்குமாரை கைப்பிடிக்கும் போதும் அங்கு வந்து குழந்தைகள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ சரத்குமார் சர்க்கிள் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதை தாண்டி இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குழந்தை இருந்தாலும் இதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு பக்குவம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வரலட்சுமி அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா என்னுடைய வருங்கால கணவர் ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பதினைந்து வயது குழந்தை இருக்கு அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அது எல்லாருக்குமே கிடைக்காது. நம்ம வந்து என் சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னா சித்தி கொடுமை அப்படிங்கிறத வைத்து மையமாக எடுக்கப்பட்ட படங்கள் ஏராளம். என்னதான் சொல்லப்பட்டாலும் அவங்க சித்தி கொடுமை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்துட்டு இருக்கும். அப்போ அவங்க பதினைந்து வயதுல ஒரு மகள் இருந்தும் இவங்க தன்னுடைய மகளாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் வந்து இந்த ரிசப்ஷன் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கக்கூடிய வீடியோக்களும் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றிணைஞ்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னு அடிப்படையில இவங்க இணைகிறாங்க தவிர இந்த விஷயம் வந்து ஒரு தவ நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயமா தான் பார்க்க முடியும். அவங்க டைவர்ஸ் முறைப்படி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க தரப்புல இருந்து ஏற்கனவே பண்ணப்பட்ட கவிதா தரப்புல இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. அதன் பிறகு இவர்களுக்குள்ளே ஒரு பழக்கம் ஏற்படுகிறது, அது வந்து காதலாக மாறுகிறது. ரெண்டு வீட்டாரும் பேசுறாங்க, சம்மதிக்கிறாங்க, என்கேஜ்மெண்ட் நடந்து இப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு வந்து நிற்கிறது. அப்ப இது ஒரு ஹெல்த்தியான விஷயம் அப்படின்னு சொல்லி நாம எடுத்துக்கலாம்.
மிக்க நன்றி சார். பல்வேறு சுவாரஸ்யமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.